tamil cinema வரலாற்றில் நாயகன் படத்திற்கு கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் கமல்ஹாசன் மற்றும் இயக்குனர் மணிரத்னம் மீண்டும் இணைந்த திரைப்படம் thugh life. அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த படத்தில் சிம்பு, த்ரிஷா, அபிராமி, ஐஸ்வர்யா லட்சுமி, நாசர், ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். மேலும் இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மானின் இசையும் படத்திற்கு ஒரு முக்கிய உறுதுணையாக இருந்தது. ஜூன் 5ஆம் தேதி வெளிவந்த இப்படம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் ரசிகர்களிடம் கடுமையான விமர்சனங்களையும் ட்ரோல்களையும் சந்தித்தது. ஆனால் இத்தனை விமர்சனங்களுக்கும் இடையில் படத்தின் மொத்த உலகளாவிய வசூல் ரூ. 89 கோடியாக இருக்கிறது என புதிய தகவல் வெளியாகியுள்ளது. படத்தின் ஃபெர்ஸ்ட் ஹைப்பிலேயே வசூலை இழுத்ததென வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் படம் பொருளாதார ரீதியாக பாரிய இழப்பை சந்தித்துள்ளதாக தெரியவந்துள்ளது.